2-3 நாளைக்கு முன்னாடி அக்கா வீட்டிலேருந்து மாதுளை கன்று பறிச்சுட்டு வந்திருந்தேன். அதை அப்படியே வச்சிட்டேன் போல், சுத்தமாக மறந்துட்டேன். இன்றைக்கி காலையில் தான் எடுத்து ஊண்டி வச்சு, இனிமேல் வருதா வரலையான்னு வேறு தெரியலை, பார்க்கலாம். அப்படியே நேராக கிச்சனில் போய் லைட்டாக க்ளீன் பண்ணிட்டு பாலை ஊற்றி சிம்மில் போட்டுட்டு, இன்றைக்கி நம்ம வீட்டில் கொஞ்சம் வேலை அதிகமாகவே இருக்குது, மண்ணெல்லாம் அள்ளி கொட்டணும். அதனால் கோலம் போட வேணாம்னு நினச்சேன். செல்வா தான் ஒரு சின்ன கோலமாக போட்டு விடுன்னு சொன்னால், அதனால் ஒரு சின்ன கோலம் மட்டும் போட்டாச்சு. இங்கே வந்து பார்த்தா 1/2 லிட்டரு பால் ஊற்றி போட்டிருப்பேன். நல்லா வற்றி போய் 1/4 லிட்டரு தான் இருக்கும். அதில் எல்லாருக்குமே கொஞ்சம் கொஞ்சமாக டீ போட்டு கொடுத்துட்டு, மாடியில் தான் நம்ம வீட்டில் கொஞ்சம் வேலை இருக்குது. அதனால் செல்வா மாடியில் மண்ணள்ளி கொட்டிகிட்டு இருந்தால், நான் வந்து அவ்வளோ தூரம் ஏறி இறங்க முடியாது சொல்லிட்டு கீழே தான் அள்ளி கொட்டிகிட்டு இருந்தேன். அதுக்கு வேண்டிய மண், சிமெண்ட்டு, டைல்ஸ் எல்லாமே ரெடி. வேலை பார்க்க ஆள் மட்டும்தான் இன்னும் வரல. வந்ததும் பார்க்க ஸ்டார்ட் பண்ண வேண்டியது தான். நைட்டு வச்சுருந்த குழம்பு எல்லாமே இருக்குது. அத்தை சாதம் மட்டும் ஆக்கி எல்லாத்தையுமே ஹீட் பண்ணிட்டு லைட்டாக சாப்பிட்டுட்டு மறுபடியும் தெம்பாக மண் அள்ளி கொட்ட வேண்டியது தான். இன்றைக்கி நம்ம ஃபேமிலியில் தர்மதுரை, ஸ்னேகா, மணி, கார்த்திகா, ராஜா, ருத்ரா அவங்களுக்கு இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். அப்புறம் ஹாய் கவிப்ரியா.